வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மூணே முக்கால் ஏக்கரா இருக்கிற விவசாய நிலங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இது அந்த லேண்டுக்கு போகிறதுக்கான பாதைங்க. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா எட்டு மீட்டருங்க. இதே நம்ம உள்ளே வரக்கான பாதைங்க. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா எட்டு மீட்டருங்க. இதுதான் லேண்டுங்க. உங்களுக்கு பூமி பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா வடவர் சைடு தெம்பர் சைடும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்புங்க. சரி, தெம்பர் சைடு தென்னந்தோப்பு இருக்குதுங்க. சுற்றியும் வந்து விவசாயம் பண்ணிட்டு ஏரியாங்க. கரெக்டாக பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லைங்க பொன்னாவரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக one point two kilometre land அமைஞ்சிருக்குதுங்க. பூமி வந்து ஒரே மட்டமாக இருக்குங்க. அந்த ஈச்சர் போது பார்த்தீங்களா, அது வந்து சும்மா ஒரு ஐம்பது மீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. இதோட அகலம், தடத்தோட அகலம் பார்த்தீங்கன்னா எட்டு மீட்டருங்க. காடு வந்து எங்கேயும் கட்டாதுங்க, ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் இந்த லேண்டுக்கு பாயுங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்காகுங்க. இல்லை அப்படின்னா நம்ம ஒரு கிணறு வெட்டி தோட்டம் மட்டும் அப்படின்னு தாராளமாக பண்ணலாங்க. தோப்பு பண்ணுறதுக்கு அருமையான லேண்டுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சுற்றியுமே விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. இந்த லேண்டுக்கு தெம்ப சைடில் தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. ரோட்லேருந்து உள்ளே வரக்கான தடம் பார்த்தீங்கன்னா எட்டு மீட்டர் அகலங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து முப்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. ஏதாவது கம்பெனி பர்பஸ்க்கு எல்லாத்துக்கும் செட் ஆகுங்க. ஏன்னா நம்மளுக்கு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ஐம்பது மீட்டர் தான் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா தடத்தோட அகலம் வந்து எட்டு மீட்டருங்க. அந்த தோப்பு தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து உங்களுக்கு தார் ரோடுங்க. கிணறு சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. இந்த லேண்டோட ரேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு லட்ச ரூபாய்ங்க. லேண்ட் வந்து நேரில் வந்து பார்த்து பிடிச்ச மாதிரி விலை பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.